AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் தமிழ் டாப்பிக்கில் வந்து தமிழரோட கலைகள், அந்த கலைகள் டாப்பிக்கில் வந்து சிற்பக்கலை, அந்த டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். சிற்பக்கலையை பற்றி இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து நான் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சிற்பக்கலையை பற்றி இதுக்கு முன்னாடி என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். ப்ளஸ் வந்து நம்ம டெலகிராம் குரூப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாக வந்து டெஸ்ட் சீரிஸ் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். யாருக்காச்சும் ஃப்ரீயாக டெஸ்ட் சீரிஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே நம்ம டெலிகிராம் குரூப்லேயே இருக்குது. யாருக்காச்சும் வேணும்னாலும் நீங்கள் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணிடுவேன். யாருக்காச்சும் வேணும்னாலும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ தான் வந்து நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க இன்றைக்கி கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். தட்சிணமேரு என்று ராசராசனால் அழைக்கப்பட்ட கோவில் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தட்சிணமேரு என்று ராசராசனால் அழைக்கப்பட்ட கோவில் வந்து தஞ்சை பெரிய கோவில். கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தஞ்சை பெரிய கோவில் வந்து ராசராசன் வந்து எப்படி சொன்னார், எப்படி அழைத்தார் அப்படி மாதிரி கேட்கலாம். தட்சிணமேரு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழ்நாட்டு குடைவரை கோயில்களுள் மிக பழமையான கோவில் உள்ள ஊர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டு குடைவரை கோயில்களுள் மிகவும் பழமையான கோயில் உள்ள ஊர் வந்து பிள்ளையார்பட்டி. Option B Pillaiyarpatti. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோயில்களுள் பழமையானது எங்குள்ளது? பாருங்கள், அதே கொஸ்டின் வந்து திரும்ப ரிப்பீட் ஆகிருக்கு பாருங்கள். இதுக்காக தான் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்கள் பற்றி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு டாபிக் வைஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம். ஸோ யாருக்காச்சும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்க்கணுன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் வந்து இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோயில்களில் பழமையானது வந்து பிள்ளையார்பட்டியில் தான் இருக்குது. அடுத்தது பாருங்கள். கோயில்களின் நான்கு புறங்களிலும் நான்கு கோபுரங்கள் எழுப்பும் மரபு யார் காலத்தில் தொடங்கியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோவில்களில் நான்கு புறங்களிலும் நான்கு கோபுரங்கள் எழுப்பும் மரபு யார் காலத்தில் தொடங்கியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டாம் குலோத்துங்கன். ஸோ அவருடைய காலத்தில் தான் வந்து தொடங்கியிருக்கு, பார்த்துக்கோங்க.
அடுத்தது பாருங்கள், யானையின் உருவத்தை செதுக்குவதில் கைத்தேர்ந்த சிற்பிகள் யார்? யானையின் உருவத்தை செதுக்குவதில் கைத்தேர்ந்த சிற்பிகள் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. பல்லவர் காலத்து சிற்பிகள். ஸோ யானையோட உருவத்தை செதுக்கத்தில் வந்து யார் வந்து ரொம்ப கை தேர்ந்தவங்கன்னா பல்லவர் காலத்து சிற்பிகள் தான். அடுத்தது பாருங்கள், பெண் புதின எழுத்தாளர்களில் முன்னோடி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வைமு கோதைநாயகி. பெண் புதின எழுத்தாளர்களில் முன்னோடி வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. வைமு கோதைநாயகி. அடுத்தது பாருங்கள், நாயக்கர் காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்பக்கலை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாயக்கர் காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்பக்கலை வந்து தந்த சிற்பக்கலை. எல்லாரும் கொஷின்ஸ் மாற்றி கூட கேட்கலாம். தந்த சிற்பக்கலை வந்து யாருடைய காலத்தில் வந்து சிறந்து விளங்கியது அப்படின்னு மாதிரி கேட்கலாம், நாயக்கருடைய காலத்தில். அடுத்தது பாருங்கள், சித்திரகார புலி என்று அழைக்கப்பட்டவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. மகேந்திரவர்மன். சித்திரக்கார புலி என்று அழைக்கப்பட்டவர் வந்து ஆப்ஷன் ஏ மகேந்திரவர்மன். அடுத்தது பாருங்கள், திரும்பவும் பாருங்கள், திரும்பவும் மூணாவது டைம் வந்து இதே கொஸ்டின் வந்து ரிப்பீட் ஆகிருக்கு. தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோயில்களில் பழமையானது எவ்வூரில் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோயில்களுள் பழமையானது எவ்வூரில் உள்ளது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி. மூணாவது டைம் வந்து இதே கொஸ்டினை கேட்டிருக்காங்க, அதனால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், சிற்பக்கலை குறித்து தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் வெளியிட்ட நூலை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிற்ப செந்நூல், ஆப்ஷன் டி. சிற்பக்கலை குறித்து தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் வெளியிட்ட நூலை கண்டறிக, சிற்ப செந்நூல். கரெக்டாக பார்த்துக்கோங்க. அந்த சிற்ப செந்நூல் வந்து யார் வெளியிட்டாங்கன்ற மாதிரி கரெக்டாக பார்த்துக்கோங்க. தொழில்நுட்ப கல்வி இயக்ககம், ஸோ அவங்க தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதையும் வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்கள், திரும்பவும் பாருங்கள், இது ரிப்பீட்டாக இருக்குது பாருங்கள். சித்திரகார புலி என அழைக்கப்படுபவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. சித்திரகார புலி என அழைக்கப்படுபவர் வந்து முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். முதலாம் மகேந்திரவர்மன் பல்லவன். இவர் தான் பார்த்தீங்கன்னா முதல் முதலாக வந்து இந்த குடைவரை கோயிலெலாம் இருக்குங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இவர் தான் வந்து முதல் முதலாக வந்து அமைச்சிருப்பார். ஸோ அதை பற்றி எந்த கல்வெட்டு சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு, அந்த கல்வெட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பாருங்கள், கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்களை அமைத்தவர்கள் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்களை அமைத்தவர்கள் வந்து பாண்டியர்கள். கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்களை அமைத்தவர்கள் வந்து பாண்டியர்கள்.
அடுத்தது பாருங்கள், சமண மதத்தில் சில சிற்பங்கள் டேஷ் உடையனவாக காணப்படுகின்றன. ஸோ கிடைக்கின்றன அது மாதிரி கேட்டிருக்காங்க. சமண மதத்தில் சில சிற்பங்கள் டேஷ் உடையனவாக காண கிடைக்கின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சமண மதத்தோட சிற்பங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும் அப்படின்னு இருக்கும். சரிங்களா? ஸோ அளவுக்கு மீறிய உயரம்னா ஸோ இவ்வளோ தான் உயரம் இருக்கும் அப்படின்னு கிடையாது, இவ்வளோ தான் பருமன் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. அவங்க குத்து மதிப்பாக வந்து செஞ்சுருப்பாங்க, அதான் வந்து சொல்லியிருக்காங்க. Option D is correct answer. So அடுத்தது பாருங்கள், இதே கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நாலாவது டைம் கேட்குறாங்க. சரியா? அதனால் வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழகத்தில் மிக பழமையான குடைவரை கோயில் எங்குள்ளது? பிள்ளையார்பட்டி. தமிழகத்தின் மிக பழமையான குடைவரை கோயில் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டியில் தான் இருக்குது. நாலாவது டைம் இதே கொஸ்டின் வந்து ரிப்பீட் ஆகிருக்கு. ஸோ ரிப்பீட் ஆகிற கொஸ்டின்ஸ்லாம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் சிற்பக்கலை பற்றி இதுக்கு முன்னாடி கேட்ட கொஸ்டின்ஸ்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து ஏதாச்சும் டவுட், ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணலாம், நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். இப்போ தான் வந்து நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். பிடிஎஃப் வந்து நம்ம டெலகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ யாருக்காச்சும் பிடிஎஃப் வேணும்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெலிகிராம் குரூப் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஃப்ரீயாக டெஸ்ட் சீரியஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். யாருக்காச்சும் எனக்கு ஃப்ரீயாக டெஸ்ட் சீரியஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் லிங்க் இருக்கும், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்லேயே இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். Okay, thank you.